Hi, welcome to Kavi's Kitchen. இன்னைக்கு மினி இட்லி ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். எப்போவுமே வந்து மினி இட்லிக்கு நம்ம அந்த சாம்பார் வந்து இட்லிலாம் முழுகிற அளவுக்கு நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்டா தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இது கொஞ்சம் காரம் கம்மியாக நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இது ஃபுல்லாக ஊற்றி இதில் மேலே மல்லித்தழை போட்டு நல்லா நெய்யை உருக்குன நெய்யை ஒரு 2 ஸ்பூன் அதில் விட்டு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஒரு லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை நல்லா அந்த இட்லியை நல்லா உடச்சி விட்டு சாம்பாரில் ஊற வச்சு நம்ம சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போது இது வந்து இந்த சாம்பார் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு ஒரு பேனில் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இது மசாலா வந்து நம்ம வந்து வறுத்து அரைச்சிக்கிறோம். எப்போவுமே சாம்பாருக்கு வந்து நம்ம கடையில் வாங்குகிற சாம்பார் பொடியெலாம் போட்டால் அந்த அளவு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. எப்போவுமே நம்ம வறுத்து நுணுக்கி போட்டால் தான் நம்ம அந்த டேஸ்ட் இருக்கும். அதுவும் உடனுக்குடன் நம்ம வறுத்து அரைச்சி அந்த சாம்பாரில் ஊற்றும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, மிளகு, ஜீரகம், மிளகா, மல்லி இது நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்துட்டு இதை வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் இதிலே போட்டு அதையும் நல்லா வந்து நம்ம வறுத்துட்டு இதை நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறோம். ஒரு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெந்தயம் அரை ஸ்பூன், நம்மளோட தாளிப்பு கடைசியாக கொடுப்போம். வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் போட்டு அதில் வதக்கிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல். எப்போவுமே சாம்பாருக்கு பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். பூண்டு 10 பல் போட்டுட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, காய்கறி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பரங்கிக்காய், மஞ்சள் பரங்கிக்காய் போட்டால் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். அது இல்லைன்னா நான் போடலை, நீங்கள் அதுவும் சேர்த்துக்கோங்க. தக்காளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாமே வந்து போட்டு நல்லா வதக்கிட்டு, இது வந்து ரொம்ப வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம சவுண்டு குக்கரில் வச்சு சவுண்டு விட போகிறோம். இது வந்து பருப்பில் பெருங்காயம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நான் வேக வச்சுருக்கேன். அதை நம்ம அதில் சேர்த்துட்டு இதில் அதுக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம இதை அப்படியே வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த காய்கறிலாம் நல்லா வெந்துடும். அந்த நல்ல காய்கறி வெந்தால் அந்த டேஸ்ட் வந்து சாம்பாரில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கு.
இந்த இன்னும் கொஞ்சம் கூட நம்ம நல்லா கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு நம்ம இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் புளி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஊற்றினா போதும். ஏன்னா இட்லி சாம்பாருக்கு புளி ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கிறோம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வறுத்தது, அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கிறோம். அவ்வளோதாங்க. 10 நிமிஷத்தில் இட்லி சாம்பார் நம்ம வச்சிடலாம். இதுக்கு ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறோம். இதான் வந்து டேஸ்ட் மேக்கர். கொஞ்சம் நம்ம இது சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, நல்லா நெய் வேணாலும் போட்டுக்கலாம். விட்டுட்டு இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் நான் பருப்புலாம் வேக வச்சுருக்கேன், இருந்தாலும் தாளிக்கிறதுல போடுறேன். போட்டு கருவேப்பிலை போட்டு போட்டு இறக்குனா இட்லி சாம்பார் கம கமன்னு ரெடி ஆகிடும். நம்ம ஒரு மினி இட்லி வச்சு இதை ஒரு பவுலில் போட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு கப்பு ஈவினிங் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக சாப்பிடுவாங்க. எப்படி இருந்துச்சுன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you.